ஹலோ மக்களே, welcome to Telly Talks. S, ரெண்டு லைவ் வீடியோவும் நீங்கள் நான் ப்ரீவியஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். எஸ், அந்த லைவ் வீடியோவில் ரெண்டு இடத்துல இல்லை மூணு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க ஒரு முக்கியமான விஷயத்தை. அதாவது எப்போ வந்து விகாவுடைய ரீயூனியன் வரும் அப்படின்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா சீரியல் முடிஞ்சிடும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்பாங்க. பட் டேரக்டர் சார் வந்து பின்னாடி இருந்து ஃபுல்லாக சொல்லாதன்ற மாதிரி அவர் வந்து நம்ம எல்பிக்கு இன்டெரக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னொரு சைடு நம்ம பிரவீன் சாருமே இவ்வளோ சேடான ட்ராக்காக இருக்கே, ஹாப்பி ட்ராக் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது சேடான ட்ராக் போயிட்டு ஹாப்பி ட்ராக் வந்தால் சீரியல் முடிஞ்சிடும் பரவாயில்லையா அப்படின்னு அவரும் கேட்டார். ஸோ ஆஸ் பர் அவங்க அப்டேட்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த ரீயூனியன் இப்போதைக்கு வராது. பட் அப்பப்போ வந்து நம்மளை எப்படி சொல்றது, குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்து ஹாப்பியாக்குற மாதிரி அப்பப்போ வீக்கா சீன்ஸ் வரப்போகுது. இனிமே வந்து நம்ம மகாநதி லாங் செப்பரேஷன் வருதா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பாக ரீயூனியனை சீக்கிரமாக கொண்டு வர போறதில்ல அப்படின்றது புரிஞ்சிருச்சு அவங்களுடைய லைவ்ல. அதே மாதிரி சீரியல் எண்ட் ஆயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எண்ட் ஆகாது. ஏன்னா இவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்காங்க. பிரவீன் சார் வந்து ஃபேன் பேஸ் இவ்வளோ இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ சீக்கிரம் அவரோட சீரியலை எண்ட் பண்ணவும் விட மாட்டாங்க. ஸோ ஹாப்பியான சீனை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா சீரியல் முடிஞ்சிடும் பரவாயில்லையா அப்படின்னு நம்ம எல்பியுமே ரெண்டு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து ஸ்டோரி கிடைச்சிருக்கும். அந்த ஸ்டோரி படி பார்க்கும்போது அப்பப்போ நம்ம வீக்கா சீன்ஸ் வந்து நமக்கு காட்டுவாங்க. சேட் எமோஷன்ஸ், அப்புறம் ஒரு ஹாப்பி சீன் சொல்லிட்டு எல்லாமே மிக்ஸ்டா இனிமே வந்து நம்ம மகாநதியை பார்க்க போறோம். அது மட்டும் இப்போதைக்கு கிடைச்சிருக்க நம்ம லைவ் அப்டேட்ல இருந்து தெரிய வருது. அதே மாதிரி வீக்கா பாத்துக்காமையோ பேசிக்காமையோலாம் இருக்க போறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஆஃபீஸ் ஷூட் பண்ணிருக்காங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சீன் இந்த வாரமே வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மேபி நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ட்ரீம் சீனா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதர்வைஸ் அவங்க ஏற்கனவே நடந்த சில விஷயத்த நினைச்சு பார்க்குற மாதிரியும் சீன் ஷூட் பண்ணிருக்கலாம். அதை பத்தி எனக்கு கிளியரா ஐடியா கிடையாது. ஆனா ஏதோ ஒரு ஹாப்பியான சீன் வீக்கா ஃபேன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி ஏதோ ஒரு குட்டி சீன் வரப்போகுதுன்றது மட்டும் நமக்கு பிரவீன் சார் மூலமா அந்த அப்டேட் கிடைச்சிருச்சு. இனிமே எல்லாரும் வந்து எம்என் முடிஞ்சிருமா அப்படின்னு நீங்க பயப்படவும் வேணாம், ஃபீல் பண்ணவும் வேண்டாம். முடியாது. பட் நம்ம எதிர்பார்த்த ட்ராக் சீக்கிரம் வராது. ஏன்னா வந்துட்டு இதுக்கு முன்னாடிலாம் நிறைய சீரியல்ஸ் நிறைய ஃபேன் பேஸோடலாம் போயிருக்கோம். அந்த சீரியல்ல ஏன் இன்னும் ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் கூட ஆகாம இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, மேரேஜ் ஆயிட்டா சீரியல் முடிஞ்சிரும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி மேரேஜ் ஆகின சில நாள்லயே வந்து சீரியல் முடிஞ்சும் இருக்கு. அந்த மாதிரி ப்ரீ பிளான் வந்து சில விஷயங்களை அவங்களே பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க, சேனலோ டீமோ சேர்ந்து. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு அவங்க கொடுத்த அப்டேட்ல இருந்து ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. வீக்காவை ஹாப்பியாக காமிச்சாலே சீரியலை எண்ட் பண்ற பிளான்ல இருக்காங்க போல அப்படின்னு சொல்லி. ஸோ கரண்ட் ட்ராக்ல ஹாப்பியாக காமிக்க போறதே இல்லைன்றது புரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி ரொம்ப நாள் இழுக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க வந்து ரெகுலரா நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பாங்க. ஒவ்வொரு ப்ரோமோ போடும்போதும் மகாநதி ரிலேட்டட் வீடியோ போடும்போதும் நம்ம கமெண்ட்ஸ் கொடுக்கறது அண்ட் டிஆர்பி வர்றது இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அப்பப்போ ஸ்டோரி லைன் வந்து வேற ஏதாவது ஸ்லைட் சேஞ்சஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆஸ் ஆஃப் now நம்ம வீக்காவுடைய ரீயூனியன் கிடையாது. பட் நம்ம வீக்காவுடைய சீன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றது கிளியரா தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி நீங்க அதை லைவ் பார்த்துட்டு கேள்வியே கேட்க வேண்டாம். மகாநதியுமே இதுக்குள்ள எண்ட் ஆகாது. நம்ம எல்பியுமே என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து மகாநதி எண்ட் ஆகக்கூடாது, அது ரொம்ப நாள் போகணும், அதனால வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சேட் ட்ராக் தான், ஐ மீன் ஹாப்பி ட்ராக் அவ்வளோ சீக்கிரம் வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீக்காவை பிரித்து வச்சிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. இன்னுமே அவங்க வந்து பார்த்துக்கிட்டே அந்த பிரிவில் வந்து அவங்களுடைய லவ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க இன்னும் வந்து அதிகமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுவோம். டீமும் நமக்கு வந்து சில நெகட்டிவ்ஸ் கண்டிப்பாக எல்லா சீரியலுமே நெகட்டிவிட்டி இருக்கும். இதை விடலாம் அதிகபட்சமான நெகட்டிவிட்டி எல்லாம் பார்த்துருக்கேன் இவ்வளோ சீரியல்ஸில். ஸோ நம்ம மகாநதியில் அவ்வளோ நெகட்டிவிட்டிஸ்லாம் கிடையாது. இப்போ தான் லைட்டாக ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஸோ போக போக வந்து மெல்ல மெல்ல மகாநதி, ஐ மீன் நதி ஃபேமிலி வந்து சமாதானமான பிறகு தான் ரீயூனியன் வரும். ஸோ பார்க்கலாம். நாளைக்கு ப்ரோமோ வந்தாலே நமக்கு வந்து ஒரு ஹிண்ட் கிடச்சிரும். எல்லாரும் போயிட்டு ஃபுல் லைவை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனல்லேயே ரெண்டு பார்ட்டாக பிரித்து போட்டிருக்கேன். அதில் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் தான் மெயின் கண்டென்ட் எல்லாமே இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் லைவை பற்றினா என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் எங்கள் கமெண்ட்டில் கொட்டி தீர்த்துருங்க. நானும் வந்து அதை படித்து தெரிஞ்சுக்கிறேன். ஐ மீன் அதுலேருந்து எனக்குமே வந்து ஏதாவது குட்டி குட்டி ஹிண்ட் கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறேன். ஸோ நம்மளுடைய மகாநதி அண்ட் வீக்கா ஃபேமிலிக்கு சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், ரொம்ப வந்து போட்டு குழப்பிக்க வேண்டாம். கோ வித் the ஃப்ளோவாக நம்ம வந்து வீக்காவை ரெகுலராக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.